அதிகார வர்க்கமும் அரசியல் வர்க்கமும் எம் இனத்தின் மீது ஏவப்படுகின்ற ஒவ்வொரு அடக்குமுறைகளையும் உடைத்து எறிவேன். எம் இனத்தின் மீது பொய்மைகளை மட்டுமே புகுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஊடகங்களுக்கு மத்தியில் பொய்மையை உடைத்து எறிவேன்.
வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் நடந்த ஒரு கோர கொடூர சம்பவத்தினுடைய காணொலியை பதிவு செய்து இன்னும் 24 மணி நேரம் கூட நிறைவடையாத இந்த சூழல்ல தான் கிருஷ்ணகிரி மாவட்டத்துல மீண்டும் ஒரு பதபதப்பை ஏற்படுத்தக்கூடிய சம்பவம் என்பது நடந்திருக்கிறது. என்ன நடந்ததுன்றத இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்துல காவேரிப்பட்டினத்துல இருக்கக்கூடிய மதுக்கடை ஒன்றின் முன்பாக உச்சபட்ச மது போதையில வெங்கடேஷ் பாபு என்கிற இளைஞன் தகராறுல ஈடுபட்டு இருந்திருக்கிறான். அந்த வழியா வந்த வன்னியர் சங்கத்தினுடைய நிர்வாகியான விக்னேஷ் என்பவர் வெங்கடேஷ் கிட்ட போயிட்டு, எத்தனை பேர் போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க, நீ பாட்டுக்கு தண்ணியை போட்டு இந்த மாதிரி சண்டை வளர்த்துட்டு இருக்கிறிய, வயசானவங்க போறாங்க, பெரியவங்க போறாங்க, சின்ன சின்ன பிள்ளைங்க போயிட்டு வந்துட்டு இருக்குது, அமைதியா போன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. டேய், நீ யாரா என்ன கேக்குறதுக்கு, உன் வேலை, இன்னொரு வார்த்தை ஆபாசமா பேசியிருக்கிறான், அதை நம்ம சொல்ல வேணாம், உன் வேலையை பார்த்துட்டு நீ போடா, நீ என்ன பெரிய அதா இதா, நீ கட்சியில பொறுப்புல வந்துட்ட, சங்கத்துல பொறுப்புல வந்துட்டா, உன்னால என்ன என்னடா புடுங்க முடியுன்ற வார்த்தை உட்பட பல்வேறு வார்த்தைகளை பிரயோகப்படுத்திட்டு இவரே திட்டி இருக்கிறான். அமைதியா போலன்னா உன்னுடைய அண்ணனுக்கு போன் போட்டு சொல்லுவோம், உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு போன் போட்டு சொல்றேன்னு சொல்றதுக்கு, ஏய் நீ சொல்றா என்னடா பண்ண முடியும், இப்ப பாக்குறியா உன்னை என்ன பண்றேன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்ல, அங்க அக்கம் பக்கத்துல இருக்கவங்க என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா அந்த பையனை வெங்கடேஷை திட்டி இருக்கிறாங்க. இவன் என்ன பண்ணிருக்கிறான், விக்னேஷ் அவர்களை பார்த்து, உன்னை இன்னும் 2 நாள் தாண்டா உனக்கு டைமு, பாடுறா என்ன பண்றேன்னு சொல்லிட்டு அறைகோல் விடுத்துட்டு அவருடைய நண்பர்களோட வாகனத்தை அந்த இடத்துல இருந்து போயிடுறான். 2 நாள் அவனை என்ன பண்ணிருக்கிறானுங்கன்னா 5 பேர், வெங்கடேஷ் பாபு, அவருடைய நண்பன் ஆகாஷ், அடுத்தது ராம்குமார், அடுத்தது முகேஷ், அடுத்தது ஜபேர்னு சொல்லிட்டு 5 பேர். இதுல ஒரு விஷயம், முகேஷ்ன்ற பேரை நம்ம ஹோல்ட் ஆன் பண்ணி வைப்போம். ஏன் ஹோல்ட் ஆன் பண்றதுக்கு நான் லாஸ்டா வந்து அதுக்கான காரணத்தை சொல்றேன். இவர்கள் எல்லாமே ஒரு திட்டம் போட்டிருக்கிறாங்க, இவனை விடக்கூடாது, இவன் என்னையே பேசிட்டான், 4 பேருக்கு முன்னாடி ரோட்ல நிறுத்திட்டான், இவனை வந்து போட்டுறணும், இவனை வந்து வெட்டி கொலை பண்ணிடணும்னு சொல்லிட்டு 20 பேர் கொண்ட கூலிப்படையோடு விக்னேஷுடைய வீட்டுக்கு போயிருந்திருக்கிறாங்க. விக்னேஷ் வந்து ஒரு வீடு வந்து புதுசா அந்த இடத்துல, அதாவது வெளி இடத்துல வந்து வாங்கியிருக்கிறாரு. அந்த வீட்டுக்கு போறானுங்க, விக்னேஷ் அந்த இடத்துல இல்ல. பத்தாத்துக்கு இவன் என்ன பண்றானோ, டேய் அவனுங்க வர வைக்கணும்னா அவன் வீட்டை அடிச்சு உடைச்சா அவன் தானா வருவான்டான்னு சொல்லிட்டு வீட்டுடைய கண்ணாடி உட்பட எல்லா இடத்துலயுமே கல்லால் அடிச்சிருக்கிறானுங்க. செய்தி கேள்விப்பட்டு விக்னேஷ் என்ன பண்றாருன்னா தனியா தன்னுடைய ஸ்கூட்டில தனியா அவர் மட்டும் வந்திருக்கிறாரு. வந்த உடனே பேசிட்டு இருக்கக்குள்ள என்ன பண்ணிருக்கிறான் அந்த வெங்கடேஷ் மற்றும் ஆகாஷ்னா, இடுப்புல வச்சு இந்த கத்தி எடுத்து சராமரியா 10க்கும் மேற்பட்ட இடத்துல அவரை முகத்துல, முதுகுல, நெஞ்சில, வயிற்றுல, பின்பகுதியிலன்னு சொல்லிட்டு தொடையிலன்னு சொல்லிட்டு பல்வேறு இடத்துல சராமரியா வெட்டி இருக்கிறானுங்க. அந்த இடத்துல சரிஞ்சு விழுகிறாரு, ரத்த வெள்ளத்துல துடிச்சிட்டு இருக்கிறாரு. இந்த பயிலெல்லாம் ஓடி போயிட்டானோ. அக்கம் பக்கத்துல இருந்தவங்க என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா உடனடியாக அவரை மீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதி பெற்று அவர்களை அந்த இடத்துல சிகிச்சைக்கு சந்திக்க வச்சிருக்கிறாங்க. மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்க அதற்கு பின்பாக போலீஸ் தரப்புக்கு அங்க இருக்கக்கூடிய டாக்டர் எல்லாம் தகவல் கொடுத்திருக்கிறாங்க. போலீஸ் வந்து அவர்களை சந்தித்து உரிய வாக்குமூலத்தெல்லாம் பெற்றுட்டு ஆன் ஸ்பாட்ல 5 பேருமே கைது பண்ணியிருக்கிறாங்க. அந்த 5 பேர்ல என்ன நடந்திருக்குதுன்னா, போலீஸ் ஸ்டேஷனுக்கு முன்னாடி பாமகவை சார்ந்தவர்கள் இரவு 10 மணி வரைக்குமே 10-11 மணி வரைக்குமே இருந்திருக்கிறாங்க. 5 பேருமே உள்ள ஜெயில உட்கார வச்சிருக்காங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய செல்லுல உட்கார வச்சிருந்திருக்கிறாங்க. இங்க பாமகவினர் 200க்கும் மேற்பட்டோர் வீட்டுக்கு வந்துட்டாங்க. சரி, அதான் உட்கார வச்சிட்டாங்களா, காலைல வந்து நம்ம இருந்தாலும் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு. அதற்கு பின்பா 1 மணி நேரத்துக்கு அப்புறம் என்ன நடந்தா சொல்லப்படுகிறது அப்படின்னா, இந்த ஆகாஷ்ன்ற பையனை மட்டும் என்ன பண்ணிடுறாங்க, போலீஸ் வந்து விடுவிச்சிடுறாங்க. ஆகாஷ் இருந்தவன் விக்னேஷுடைய டீப் ஃப்ரெண்டு, அவனை வந்து விடுவிச்சிடுறாங்க. அவனை விடுச்சிட்டு 4 பேர் மட்டும் உட்கார வச்சிருந்திருக்கிறாங்க. காலையில பாமகவினர் போயிட்டு அந்த 5 பேரும் பார்க்கலான்னு போகல, அதுல 4 பேர் தான் இருந்திருக்கிறாங்க. ஒருத்தன் ஆளை காணோம். எங்க சார் அவன் கேட்கக்குள்ள, அவன் அக்யூஸ்ட் இல்லைங்க, அவன் சும்மா வந்து விக்னேஷ் வந்து சுயநினைவு இல்லாம வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டான், அதனால அனுப்பிட்டோன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. சார் நீங்க பண்றது தப்பு, அவன் தான் மெயின் அக்யூஸ்ட், வெங்கடேஷுடைய திக் ஃப்ரெண்டு, அவனும் தான் கத்தியால வெட்டி இருக்கிறான், எங்கள்கிட்ட விக்னேஷ் கொடுத்த வீடியோ எவிடன்ஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ எவிடன்ஸை காட்ட, இதுல என்ன நடந்திருக்குன்னா இடைப்பட்டதுல இந்த ஆகாஷ்ன்ற பையன் இருக்கிறான்ல, அவருடைய அப்பா மகேந்திரன் பேரு, அவர் வந்து திமுகவினுடைய ஒன்றிய செயலரா இருக்கிறாராம். அவருடைய அந்த செல்வாக்கை பயன்படுத்தி ஆகாஷை மட்டும் செல்லுல இருந்து வெளில கொண்டு வந்துடுறாரு. இதுல இன்னொரு அந்த முகேஷ்ன்ற பேரை முன்னாடியே ஹோல்ட் ஆன் பண்ணி வைக்கணும்னு சொல்லியிருந்தாலும் அதுக்கான காரணம்னா முகேஷ் சம்பவத்தை ஈடுபடலன்னு சொல்லப்படுகிறது. மாறாக முகேஷுக்கு பணம் கொடுத்து அவனை வந்து சரண்டராக சொன்னதாகவுமே கூடுதல் தகவல் என்பது அங்க இருக்கிறவங்களால சொல்லப்படுகிறது. அப்புறம் மட்டும் என்ன நடக்குதுன்னா, இந்த ஆகாஷை நீங்க கைது பண்ணலன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும், அவனும் தான் வந்து அக்யூஸ்டு, எங்கள்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு, நாங்க சோசியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு பயமுறுத்த காவல்துறை என்ன பண்றாங்கன்னா, எங்களுக்கு அவகாசம் கொடுங்க, நேற்று தினமே சொல்லியிருக்கிறாங்க, எங்களுக்கு அவகாசம் கொடுங்க 5 மணி வரைக்கும் நாங்க அரெஸ்ட் பண்ணிடுறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. நேற்று அரெஸ்ட் பண்ணல, இன்னைக்கு கேட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து அவனை தேடிட்டு இருக்கிறதா தகவல் தெரிவிக்கிறது. எப்படி எல்லாம் நடந்திருக்குது? ஒரு திமுக நிர்வாகினா என்ன வேணாலும் பண்ணிடலாமா? அதிகார துஷ்பிரயோகத்தை பண்ணலாமா? அப்படிதான் நடந்துட்டு இருக்குது. அது வேற. அவர் விக்னேஷ் தெளிவா சொல்லியிருக்கிறார் 5 பேருடைய பேரை. அதுல மெயினா வெங்கடேஷ் பேரு, ஆகாஷ் பேரை தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கக்குள்ள எப்படி வந்து அவர் சுயநலம் இல்லாம சொல்லியிருப்பாரு? சுயநலம் வந்ததுக்கு பின்பு சொல்லியிருக்கிறார். இது மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்றது, அதிகார துஷ்பிரயோகத்தை பயன்படுத்தி அதிகார வர்க்கத்திற்கு காவல்துறை துணை போகிறது. இது மிகப்பெரிய தவறு. உடனடியாக ஆகாஷ் உட்பட அனைவரும் கைது செய்யப்பட வேண்டும். நீதிமன்றத்திற்கு முன்பாக இவர்கள் நிறுத்தப்பட வேண்டும். உரிய தண்டனை பெற்று இவர்கள் சிறையிலே அடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.